வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. இன்றைக்கி பாருங்கள், சொரக்காவும் பனங்கற்கண்டு வச்சு ஒரு பாயசம் ஒன்று பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள் பாருமா, அதுக்கு தேவையான பொருள் பாருமா, ஒரு சின்ன சொரக்காய் ஒன்று சொறி திருவி வச்சுருக்கேம்மா. அதுக்கு இந்த பாருங்கள், ஒரு அரை லிட்டர் பால் காய்ச்சி வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். நெய், அப்போ பனங்கற்கண்டு பொடிச்சு வச்சுருக்கேம்மா. இதே பனங்கற்கண்டு மிக்சியில் போட்டு பொடிச்சு வச்சுருக்கேன். அதுக்கு முந்திரி, ஏலக்காய். இதுக்கு தேவையான பொருள் இவ்வளோதாம்மா. எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்கலாம். முதல்ல கொஞ்சம் நெய் ஊற்றலாமா. இதுக்கு கொஞ்சம் நெய் போட்டால் தான்மா நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். முந்திரி வறுத்துக்கலாம் முதல்ல. முந்திரி எல்லாம் நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாமா. சிம்மில் வச்சு சவுக்கு வறுத்துக்கோமா. ஹையில் வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும். சிம்மில் வச்சோம்னா கொஞ்சம் மொறு மொறுன்னு வரும். அப்புறமா இதுலேயே ஒரு 2 ஸ்பூன் கடலை மாவு போட்டிருக்கேன். சின்ன ஸ்பூனில் தான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதையும் நல்லா இதோடவே சவுக்க வறுத்து எடுத்துக்கலாம். நெய்யில் அந்த இதுவும் நல்லா பொரிஞ்சிடணும். ரொம்ப நல்லா பொரிஞ்சிச்சு பாருங்கள், கலர் மாறிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். இது அப்புறம் விட்டால் தீஞ்சிடும். இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். கடலை மாவு இல்லைன்னாமா இதில் முதல்ல போட்டுடுங்க. நெய் ஊற்றிங்கன்னா தீஞ்சிடும், வறுத்துருக்கோம் இல்லைங்களா. அதனால் முதல்ல இதை போட்டு ஒரு கலரை கலரிட்டு அப்புறம் நெய் போட்டுக்கலாம். இதில் நெய்யில் தான்மா வதக்கணும். இதை நல்லா வதக்கணும் இதை நெய்யில். சப்போஸ் கடலை மாவு இல்லைன்னா கோதுமை மாவு கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டுமா. ஸ்பீடில் வச்சு கொஞ்சம் வதங்கினோடனே நெய் ஊற்றலாம். இந்த தண்ணியெல்லாம் போட்டோம், போனோடனே நெய் ஊற்றலாம். தண்ணி ஃபுல்லாக எடுத்து வச்சு பாருங்க, தண்ணி இல்லை பாருங்க. இந்த டைமில் நெய் போடலாம். ஃபஸ்ட்டே நெய் போட்டோம்னா வதங்காதுமா, அதனால தான் நான் போடலை. முதல்ல ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் இப்போ போட்டிருக்கேன். இதுலேயே நல்லா வதங்கணுமா, இது நெய்யில் நல்லா வதங்கணும். வதங்கினா தான் அந்த பாயசம் வந்து இந்த சொரக்காய் பாயசம் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கட்டும். வதங்கினோன்னா நான் ஃபுல்லாக வதங்கிட்டோன்னா உங்களுக்கு காட்டுறேன் நான் உங்களுக்கு. ஒரு மாதிரி கொஞ்சம் வதங்கட்டும். பச்சை வாசனை போகணுமா, இதில் பச்சை வாசனை போனோம்னா நம்ம பாலை ஊற்றலாம்.
சின்ன கரண்டி எடுத்து இந்த பாரும்மா, இது காசின பால் தான். நீங்கள் ஆறின பால் கூட ஊற்றிக்கோங்க. அதை பாருங்கள், அந்த முந்திரியும் பருப்பும் வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் பால் ஊற்றி,
முந்திரியும் கடலை மாவும்,
முந்திரியும் கடலை மாவும் வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அதில் கொஞ்சோண்டு பாலை ஊற்றி கலந்து வச்சிடலாம். எல்லாம் கட்டி கட்டி ஆகிடும். கொஞ்சம் காய்ச்சாத பால் இருந்தால் கூட பரவாயில்ல, ஊற்றி கலந்து வச்சிடலாம். கலந்து வச்சிடலாம். பாருங்கள், அப்படியே போட்டிங்கன்னா கட்டி கட்டி ஆகிடும். அதனால தான் நான் கலந்து வச்சுட்டேன் இதை பாலை ஊற்றி. இந்த பாருமா, இது வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பாலை ஊற்றிடலாம், இதுலேயே ஊற்றிடலாம். இல்லை நீங்கள் வேறு பாத்திரத்தில் வைக்கிறதா இருந்தாலும் இதை எடுத்து அதில் போட்டுடுங்க. இது காசின பால்மா ஒரு அரை லிட்டர் பால் ஊற்றிருக்கேன். இல்லை கொஞ்சம் வேகட்டும். இது இது கலரில் எதுவுமே தேவையில்லைம்மா, அந்த கலரே நல்லா இருக்கும். நேச்சுரல் கலர் லைட் க்ரீனாக இருக்கும். பாருங்க, நல்லா கொஞ்சம் கொதிச்சு வேகட்டும். இந்த மாதிரி கொதிக்குது பாருங்கள். நல்லா கொஞ்சம் கிளறி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். கொஞ்சம் அந்த பால்லே கொஞ்சம் வேகட்டும்மா. ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். சிம்மில் வச்சிட்டிங்கன்னா 5 நிமிஷம் கொதிக்காமல் வேகும்.
ம் சரி.
இந்த பாருமா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நான் பனங்கள் கண்டு
வெந்ததை காட்டுங்களா, அப்படி எப்படி வெந்திருக்குன்ட்டு.
இது ஒரு 5 நிமிஷம் கொதிச்சுனாலே வந்துடும்மா. சுரக்காய் வதங்கிடுச்சு. ஏற்கனவே நெய்யிலையும் நம்ம நல்லா வதக்கி இருக்கோம் இல்லைங்களா, அதனால் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுனாலே போதும், சுரக்காய் வெந்துடும். வேறு மாதிரி பனங்கள் கண்டு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சக்கரை கூட நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இருமலுக்கு ரொம்ப நல்லதும்மா இது. நான் மைல்டாக தான் போட்டிருக்கேன்.
இரும்பலுக்கு பாயாசம் இல்லை, பனக்கற்கண்டு நல்லது.
அதான் சொன்னேன், பழகண்டு தான் சொல்கிறேன் நான்.
ம்.
இது கொதிக்குது பாரும்மா. உங்களுக்கு இனிப்பு வேணும்னா போட்டுக்கோங்க. நான் இதில் 2 கரண்டி போட்டேன், போகிற மாதிரி இருந்துச்சு நான் போடல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொதிச்ச உடனே அதை பாருங்கள், நம்ம அதை கலக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா பாலில், எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடலாம்.
அந்த திக்குக்காக தான் அந்த போடுறது. டேஸ்ட்டும் இருக்கும். கடலை மாவு போட்டிங்கன்னா கோதுமை மாவு போடலாம். ஆனால் நல்லா வறுத்துடுங்க, இல்லைன்னா பச்சை வாசனை வரும். நல்லா செவுக்க வறுத்துடணும். கோதுமை மாவு போட்டாலும் சரி, கடலை மாவு போட்டாலும் சரி, நல்லா செவுக்க வறுத்துடணும். அது அப்போ தான் வந்து அந்த பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். அப்புறமா நல்லா ஒரு கொதி கொதிக்கிட்டோம். ஏற்கனவே நம்ம எல்லாம் வறுத்தது தான். ஆனால் ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. அதை பாருங்கள், ஏலக்காய் தூள் போட்டுறேன். உங்களுக்கு குங்குமப்பூ இருந்ததுன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. ஏன்னா நமக்கு அந்த கடலை மாவும் அந்த கலரு கடலோட கலரே இதுதான். அது பாருங்கள், இந்த காயினோட லைட்டு பச்சை, அந்த கடலை மாவோட கலர். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாமா? பாயசம் ரெடி ஆயிடுச்சு. பனங்கற்கண்டு வந்து உடம்புக்கு குளிர்ச்சிமா. இது சொரக்காவும் குளிர்ச்சி உடம்புக்கு, வயிற்றுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். ஸ்வீட்டாக மைல்டாக தான் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஏதாவது ஆட் பண்ணணுன்னா பண்ணிக்கோங்க. பனங்கற்கண்டு சுரக்காய் பாயாசமா இது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.